GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய இயல்புடையவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இந்த மாசி மாசம் ரொம்ப நல்ல மாசமாவே விளங்கும்னு சொல்லலாம். ஆனாலும் ஜென்ம குரு அலைச்சல் திருச்சல் உண்டு பண்ணும். உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல சனி இருக்கிற காரணத்தினாலையும், அதனோட உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி புதன் சேர்ற காரணத்தினாலையும், சூரியன் சேர்ற காரணத்தினாலையும் உங்களுக்கு வேலை பளு இன்னும் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அந்த வேலை பளு அதிகரிச்சாலும் லட்சுமிகரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்க தொட்டதிலெல்லாம் உங்களுக்கு பணம் புழங்கக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உச்சகதியில இருக்காரு. ராகுவோட 11ல இருக்கிற காரணத்தினால வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம மூத்த சகோதரர் மூலியமா சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு வேலை பளு கூடுறதுனால வீட்டு விஷயத்த கவனிக்க முடியாம தடுமாறுவீங்க. ஸோ அந்த தடுமாற்றம் இயல்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது மிகுந்த லாபகரமான மாசம் தான் சொல்லணும். குறிப்பா உத்தியோகஸ்தரோ அல்லது தொழிலதிபரோ இவங்க ரெண்டு பேருமே ரசாயனம், மருத்துவம், கம்ப்யூட்டர், கல்வி போன்ற துறைகள் சம்பந்தப்பட்டவங்களா இருந்தா ரொம்ப ரொம்ப ஆதாயத்தை ஈட்டுவாங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில இருக்கிற ஒரு சில பிணக்குகள் உங்களுக்கு அவ்வப்போது தலை நீட்டினாலும் நீங்க சமாளிக்கக்கூடிய அளவுல தான் இருக்கும். பெரிதா கணவன் மனைவிக்குள்ளார மனக்கசப்புகள் ஏற்படாம பேலன்ஸ் பண்ணிடுவோன்றதை நம்ம சொல்ல முடியும். வர பிப்ரவரி 21 செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ அல்லது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலைகளால நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. அதை சாமர்த்தியமா சமாளிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாம தேவையற்ற செலவுகள் இப்ப நிற்கும். பிள்ளைகளுடைய கல்வி நிலை சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வரன் தேடுற குடும்பமாக இருந்தா அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நேரத்தை இது கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சோர்வு அதிகமா தென்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே சோர்வு இருந்தாலும் கூட உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்குற காரணத்தினால நீங்க அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திடமும் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். மனைவிக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியத்துல எந்த ஒரு தடுமாற்றத்துக்கும் இடம் இல்லை. தாய் தந்தருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதம் வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கவும் தீமைகளை குறைச்சிக்கவும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி, காளி, துர்கா.